அனைவருக்கும் வணக்கம் நான் காயத்ரி கிருஷ்ணன் இன்றைக்கி நம்ம கோதுமுறவை வரமிளகா கடலை பருப்பு வச்சு ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு நம்ம பருப்பு ஃபஸ்ட்டு ஊற போட்டுக்க போகிறோம் இந்த சைஸ் ஸ்பூன் எடுத்துருக்கேன் பாருங்கள் இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் பருப்பு சேர்த்துக்க போகிறோம் ரெண்டு ஸ்பூன் தோரம் பருப்பு இதுவும் அதே ஸ்பூன் தான் ரெண்டு ஸ்பூன் கடலை பருப்பு ரெண்டு வரமிளகா மிளகா எடுத்திருக்கேன் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம் பருப்பை வாஷ் பண்ணியாச்சு தண்ணி விட்டுருக்கோம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறட்டும் பருப்பு ஊறுறதுக்குள்ளே நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம் இந்த சைஸ் டம்ளரில் ரெண்டு டம்ளர் ரவை எடுத்திருக்கோம் அதை இங்கே ஒரு அடிகனமான கடாயில் நம்ம ஆட் பண்ணிடலாம் நாங்கள் எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கோதுமரவை எடுத்து அதுக்கேற்ற மாதிரி பருப்பையும் ஊற போட்டிருக்கோம் நீங்கள் பார்த்துட்டு கோதுமரவைக்கு ஏற்ற மாதிரி ஊற போட்டுக்கோங்க சப்போஸ் நீங்கள் ஒரு டம்ளர் எடுத்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு வரமிளகா சேர்த்து ஊற போட்டுக்கோங்க இப்போ அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு கோதுமரவையை வறுத்துக்கலாம் நல்ல ஒரு வாசனை வரும் அது வரைக்கும் வருதுப்போம் கோதுமரவைய இந்த அளவுக்கு வாசனை வர அளவுக்கு வருத்துட்டோம் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம் ஹாஃப் அன் ஹவர் ஆயிருக்கு பருப்பு வர மிளகாய் எல்லாமே அருமையாக ஊறியிருக்கு அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு ஊறின வர மிளகாயை சேர்த்துட்டு இதோட கூடவே பருப்பையும் சேர்த்துடலாம் தண்ணி விடாமல் நம்ம கெட்டியாக குறை குறைப்பாக அரைச்செடுக்கணும் அதனால் ஊற வைக்கும் போது நாங்கள் கொஞ்சமாக தான் தண்ணி விட்டுருந்தோம் பருப்பு எல்லாத்தையும் உள்ளே ஆட் பண்ணிடலாம் இதோட கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம் தேவையான அளவு உப்பு பருப்பு இப்போ அரைக்கிறதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம் கொஞ்சம் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி எடுத்துக்கலாம் இந்த அளவுக்கு கெட்டியாக குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம் கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்டே தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம் தேங்காய் எண்ணெயில தான் பண்ண போகிறோம் வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும் எண்ணெய் ஹீட்டானதும் கடுகு சேர்த்துக்கலாம் கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம் கடலைப்பருப்பு பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம் கருவேப்பில சேர்த்துப்போம் ஒரு துண்டு இஞ்சியை தோலை எடுத்துகிட்டு சீவி வச்சிருக்கோம் இஞ்சி துருவலையும் உள்ளே ஆட் பண்ணிடலாம் பருப்பெல்லாம் சேர்த்து போட்டு பண்ணுறதுனால ரெசிபிக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் எல்லாமே தாளித்து ரெடியாகட்டும் கலந்து விட்டுப்போம் தேங்காய் நெயில திருமாறும் போது வாசனையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த பருப்பு விழுது அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம் இப்போ இந்த பருப்பு விழுதோடு சேர்த்து கலந்து விட்டுக்க போகிறோம் எண்ணெயிலே தாளிச்சதோட கலந்துக்கலாம் அடுப்பு இதுக்கப்புறம் மிதமான சூட்லேயே வச்சிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும் பருப்போடு சேர்த்து எண்ணெயிலே வதக்கியாச்சு இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் நம்ம ஒரு ரெண்டு டம்ளர் கோதுமரம் எடுத்திருந்தோம் ஒரு டம்ளர் கோதுமரவைக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ரெண்டு டம்ளர் கோதுமரம் எடுக்கிறனால ஒரு நாலு டம்ளர் நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம் ஃபஸ்ட்டு பருப்பு எல்லாத்தோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் இப்போ இதில் நம்ம தேங்காய் துருவ ஆட் பண்ண போகிறோம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்டே தேங்காய் துருவெல்லாம் நம்ம இதில் சேர்த்துக்கலாம் இன்னும் கொஞ்சம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அதனால தான் நம்ம சேர்க்குறோம் இப்போ இந்த தண்ணியிலே நம்ம ஆட் பண்ணிக்கலாம் தேங்காய் துருவலோட சேர்த்து பருப்போடு மிக்ஸ் பண்ணிக்கோங்க இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம் பரு அரைக்கும் போது மட்டும்தான் உப்பு போட்டிருந்தோம் இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பை இப்போ இந்த தண்ணியில் ஆட் பண்ணிவிடுவோம் அப்படியே சேர்த்து கலந்துக்கலாம் இப்போ இது எல்லாமே சேர்ந்து கொதி வரட்டும் சேர்ந்து பாருங்க கொதி வருது இப்போ நம்ம வறுத்த கோதுமரவையை அப்படியே சேர்க்க சேர்க்க கிளறி விட்டுகிட்டே இருக்கணும் கட்டி தட்டாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க சேர்க்க கலந்துக்கோங்க இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் பாருங்கள் எல்லாமே ஒன்றா ஆகி அருமையாக வந்திருக்கு இப்போ இதுக்கப்புறம் நம்ம கைவிடாத கிளறணும் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஏன்னா இந்த மாதிரி நல்லா பெருசாக கொதி வரும் கோதுமை ரவை சேர்த்தனால அதனால் லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் டைம் ஆக நல்ல கெட்டியாக வரும் கலந்துக்கலாம் பாருங்கள் நல்ல கெட்டியாக வெந்து அருமையாக வந்திருக்கும் இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவி ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் இதை கொட்டி நம்ம ஆற வச்சிடலாம் நம்ம வதக்கினத ப்ளேட்டில் கொட்டி ஆற வச்சுருந்தோம் கூழ் சட்னி ரெடி பண்ணிடலாம் மிக்சி ஜாரில் தேங்காய் துருவில் உள்ள சேர்த்துக்கலாம் ரெண்டு பச்சை மிளகா இதோட கூடவே இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு இதை மட்டும் நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துப்போம் புளி சேர்க்க மறந்துட்டேன் சாரி கொஞ்சம் ஒரு சின்ன பீஸ் புளி க்ளீன் பண்ணி வச்சதையும் சேர்த்துட்டு தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம் சேர்த்து ஒரு சுத்து சுற்றியாச்சு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம் தேவையான அளவு உப்பு தண்ணி விட்டு சட்னியை அரைச்சிக்கலாம் சட்னி அரைச்சி சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு கடுகு உளுத்தம்பருப்பு பெருங்காயம் கருவேப்பிலை தாளிச்சதை நம்ம அப்படியே தான் சேர்த்துடலாம் நம்மளோட இந்த கொழக்கட்டை இங்கேற்ற சைடிஷ் தேங்காய் சட்னி தயாராகாச்சு சட்னியை நம்ம ரெடி பண்ணிட்டோம் இங்கே நம்ம பிளேட்டில் ஆற வச்சதெல்லாம் கூலாகிடுது கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்த உடனே இந்த மாதிரி நம்ம உருண்டைகளை உருட்டிக்கலாம் கொழக்கட்டை மாதிரி நீங்கள் எந்த ஷேப்லனாலும் உருட்டிக்கோங்க எல்லாத்தையும் இப்போ நம்ம இட்லி பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம் இட்லி பிளேட்டில் பாயில் பண்ணி எடுக்க போகிறோம் எல்லாத்துலேயும் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கோம் இட்லி பிளேட்டில் வச்சு வேட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம் எல்லா இட்லி பிளேட்லேயும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் மூணு இட்லி பிளேட் வந்துருக்கு எல்லாத்துலேயும் எண்ணெய் தடவி ரெடியாக வச்சுருந்தோம் எல்லாத்துலேயும் இப்போ நம்ம ப்ளேஸ் பண்ணியாச்சு இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சிருக்கோம் தண்ணி கொதி வந்ததுக்கு அப்புறம் பாருங்க நம்ம ஒரு ஒரு பிளேட்டாக உள்ள இறக்கி வச்சிடலாம் தண்ணி கொதித்ததுக்கப்புறம் வைங்க நல்லா சீக்கிரம் ரெடியாகி வரும் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம் மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம் ரெடி ஆகட்டும் டென் மினிட்ஸ் நம்ம கொழக்கட்டையை ரெடி பண்ணி எடுத்தாச்சு இப்போ கூலாக எடுத்து ஒரே ஒரு குழக்கட்டையை காட்டுறோம் பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்னு ரொம்ப பர்ஃபெக்டாக உள்ளெல்லாம் வெந்து அருமையாக இருக்குது வெறும் கோதுமை ரவையில் நம்ம நிறைய ரெசிபி பண்ணுவோம் இந்த மாதிரி பருப்பெல்லாம் ஆட் பண்ணி கொழக்கட்டை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் சத்து இருக்கும் ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது கண்டிப்பாக இந்த மாதிரி கொழக்கட்டையை ட்ரை பண்ணுங்கள் இந்த கோதுமரவ பருப்பு சேர்த்த குழக்கட்டையை ரெடி பண்ண தேங்காய் சட்னியோட கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு மணக்கோலம் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் ஷேர் பண்ணுங்கள் தேங்க் யூ